ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. அப்பாடா, எவ்வளோ பெரிய சந்தோஷம். அதுவும் விஜய் அந்த வாய்ஸ் நோட்டை கேட்கும்போது விஜய்க்கு மேலே சந்தோஷப்பட்டது விகா ஃபேன்ஸாக தான் இருக்க முடியும். எப்படியோ வாய்ஸ் நோட்டை கேட்டுட்டாரு, வீட்டில் ப்ரெக்னென்சி ரிவீல் ஆகிடுச்சு. அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லா விஷயங்களையும் காவேரி அங்கே சொன்னது, அம்மா ஷாக்கானது அப்படின்ட்டு அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக விஜய் வந்து இவர் இவங்க மேலே இருந்த அந்த கேர் வந்து ரொம்ப அழகாக காவேரி சொல்லியிருந்தாங்க. காவேரி நீ ஏம்மா இவ்வளோ சொன்னது? என்ன சொல்கிறதுனா, காவேரி வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்தாங்களே விஜய் விட்டு, அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் காவேரிக்கு நம்ம எதிர்பார்த்த மாதிரியான டைலாக்ஸ் இன்றைக்கி தான் கொடுத்துருக்காங்க. பி ஹானஸ்ட், ஓகேவா? ஸோ அதனால் ஆடியன்ஸ் எல்லாமே அந்த ஒரு வியூவ்லேயுமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா விஜய் தான் மோஸ்ட்லி லவ்வை வெளிக்காட்டுவாங்க, ஏதாச்சும் ஒன்றுனா காவேரி போவாங்க. பட் இது ஒவ்வொரு இடங்களையும் குழந்தைக்காக மட்டும் இல்லை, அவர் என் மேலேயுமே எவ்வளோ அன்பு வச்சிருக்காரு, எனக்காக தான் அவர் வந்தார் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக சொன்னது அப்படிங்கிறது சூப்பராக இருக்குது. பட் இந்த மாதிரி கோவக்காரங்களையெல்லாம் உட்கார வச்சு சமாதானப்படுத்தும் போது, எம்மா இதே கோவத்தோட எப்பயும் இருக்காதம்மா, மருமகன் வரும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணுமா அப்படிங்கிறது யதார்த்த வாழ்க்கையிலையும் சொல்கிற விஷயந்தான். அதே மாதிரி பாட்டியும் சொல்லும்போது அப்படிலாம் சட்டக்குன்னு நான் மாற முடியாது, நான் நானாக தான் இருப்பேன் அப்படின்ட்டு அம்மா வீம்பு பிடிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஒரு மாதிரி சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் அது மாதிரி கேரக்டர் அப்படி தான் இல்லையா? ஆனால் எப்போவுமே அம்மா அப்படி கிடையாது. அதுக்கு முன்னாடிலாம் தம்பி அப்படின்னு எவ்வளோ பாசமாக ரெண்டு பேரும் போயிட்டு தான் இருந்தாங்க, விஜயும் மாமியாரும். ஸோ அந்த மாதிரி ஒரு பாண்டிங் சீனை மீண்டும் எதிர்பார்க்குறோம். அதுலேயும் அந்த வாய்ஸ் நோட், அதாவது கால் எடுக்கல அப்படின்னு வாய்ஸ் நோட் அடிச்சாங்களா, அது சூப்பராக இருந்தது. கடைசியில் ஒரு ஜூஸை போடுங்க எங்கள் குட்டி விக்காக்கு அப்படிங்கிறது ஃபைனலாக செம்ம ஹாப்பியான விஷயம். அம்மாவோட, அதாவது அம்மாச்சியோட கேர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். என்னமாங்க ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஆனால் அதுலேயும் ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது தானே, கடைசியாக உங்களுக்கு தோணுச்சு தானே? நான் அந்த சீனை பார்த்தோன்னே ஐயோ அப்படின்னு தோணுச்சு. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது சந்தோஷமான வீடியோவாகவே இருக்கட்டும், என்னவா இருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.